நான் ஒரே ஒரு நிமிஷம் சார்.
வணக்கம். என்னுடைய யூடியூப் சேனல் ஆரம்பிப்பதற்கு இரண்டு ஆசிரியர்கள் முக்கியமான காரணம். ஒருவர் ஹார்மோனிய சக்கரவர்த்தி கோம்பை நாகராஜ், இன்னொருவர் நாடக ஆசிரியர் திரு முத்துசாமி. இவர்கள் இரண்டு பேரின் உதவியால் இன்று நான் லட்சம் லட்சமாய் சம்பாதிக்கிறேன். நீங்கள் ஆயிரம் ஆயிரமாய் சம்பாதிக்கிறீர்கள், அவ்வளவுதான் வித்தியாசம். என்னோட நன்றி விசுவாசத்தை பாராட்டி நாடக ஹார்மோனிய சக்கரவர்த்தி என் இனிய நண்பர் கோம்பை நாகராஜ் அவர்களுக்கு இந்த சிறிய சால்வையை பொன்னாடையை அணிவித்து அவரை கௌரவப்படுத்துகிறேன். அடுத்து என் யூடியூப் சேனல் வளர்ச்சிக்கு மிகப்பெரிய காரணமாக இருக்கும் இன்னொரு நாடக ஆசிரியர், என் இனிய நண்பரும் கூட, மிகப்பெரிய மிருதங்க சக்கரவர்த்தி
தலைமை ஆசிரியர்
திரு முத்துசாமி அவர்களை பாராட்டி நன்றி விசுவாசத்தின் காரணமாக லட்சம் லட்சம் சம்பாதிக்கும் யூடியூப் சேனலுக்காக இந்த பொன்னாடை அணிவித்து அவரை கௌரவ.
தங்கமா இருக்கு. எங்கள் அன்புக்கினிய ThiruMuruganandamK என்ற யூடியூப் சேனல் இன்று ஆயிரக்கணக்கான உறுப்பினர்களை கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இதற்கெல்லாம் ஒரு பெரிய காரணம் அவருடைய சிறந்த உழைப்பு. ஏழை எளியவர், குறைந்த நடிகர், சிறந்த நடிகர் என்ற பாரபட்சம் இல்லாது தெருமுனையில் கூட நடிகன் என்று கேள்விப்பட்டால் சென்று அவர் வீட்டில் அமர்ந்து அவர் மறுத்தாலும், ஐயா எதிர்காலத்தில் உங்களுடைய வாழ்க்கையை உங்களை பற்றிய செய்திகளை பேர குழந்தைகளோ அல்லது உங்கள் சந்ததிகளோ பார்க்க வேண்டுமென்றால் இன்றைய முறைப்படி இந்த கணினி முறைப்படி இந்த யூடியூப் சேனல் மிக முக்கியம். அதனால் நீங்கள் பேட்டி கொடுங்க என்று சொல்லி பேட்டி எடுத்து, அது மட்டுமல்லாது எங்களை போன்ற கலைஞர்களை மேடைக்கு வந்து எந்த பிரதிபலனும் எதிர்பாராமல் இந்த யூடியூப் சேனலை எடுத்து உலகிற்கு எங்களையெல்லாம் அறிமுகப்படுத்தும் பொழுது அவரால் நாங்கள் வளர்ந்திருக்கின்றோம் என்பது பெரிய மாபெரும் விஷயம். இப்போ குவைத்திலிருந்து கூட பேசுகிறாங்க. அதுக்கெல்லாம் காரணம் திருமுருகானந்தம் யூடியூப் சேனல் நடத்தி கொண்டிருக்கின்ற எமது பாசத்திற்கும் அன்பிற்கும் இனிய தென்னிலை கடவுர் உயர்நிலைப்பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் திரு திருமுருகானந்தம் சார் அவங்களுக்கு எங்கள் கலைக்குழுவின் சார்பாக சிறந்தார்ந்த பணிவான வணக்கம். வணக்கம்.
ஐயா, நாங்க புள்ளைய பார்க்கல, நீ ஐயா என்னையும் பாரு, என் வீட்டு இதையும் பாருன்னு வர. வரட்டியா புள்ள வரல? வாமா வாமா. ஆ, ஆ.